Iraiva நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2026 மீனம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கான பெயர்ச்சி பலன்கள்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றதுக்காக தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
மீனம்
குருவோட ராசிக்காரர்கள் அவங்களுக்கே பாதி ஜோதிடம் தெரியும், பாதி விஷயம் அவங்களுக்கே தெரியும்.
சரி.
இருந்தாலும் லக்னத்தில் சனி வக்கரம் பெற போகிறார். ஏற்கனவே வக்கரத்தில் இருக்கார், மீண்டும் வக்கரம் பெற போகிறார். அதனால உடம்பு பாதிக்கும், மருத்துவ செலவு இருக்கும், வயிறு கேஸ்ட்ரிக் ட்ரபிள். ஆனால் 1-6 வந்து குரு மாறுறார். அந்த குரு மாறும்போது 9ஆம் பார்வையாக உங்கள் வீட்டை பார்க்க போகிறார். வருமானங்கள் கூடும், மருத்துவ செலவு குறையும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், அற்புதமான வாழ்க்கை வரும். இது எல்லாத்த விட படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த காலம் வந்து அவங்களுக்கு ஒரு சுபகாலம் அப்படின்னே சொல்லலாம்.
ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, ஒரு ட்ரைனிங் மாதிரி ஒரு இதுக்கு போகிறதோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
குறிப்பா கணவன் மனைவி உறவு எப்படி மேம்படுமா, திருமண தடை நீங்கி திருமணத்துக்காக ஆண்கள் பெண்கள் தயாரா இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்?
கொஞ்சம் இருங்க சார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, ஏன் சார் இன்னும் உத்தியோகமே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஏழரை சனியில் இருக்கேன், ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த வருஷம் குரு உச்சத்தில் வந்து எனக்கு பார்த்தாதான் ப்ரொமோஷன் வரும், அதனால் ஜூனுக்கு மேலே குரு நல்ல இடத்துல வந்த உடனே ப்ரமோஷன் வந்த உடனே பெண் பார்க்க ஆரம்பிச்சிடுவோம்.
ஓகே, 6வது மாசத்துக்கு அப்புறம் குருவனுடைய பெயர்ச்சி பலன் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும்.
கரெக்ட், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அப்போது அந்த டைமில் நீங்கள் பார்க்கலாம், கெட்டி மேளம் கொட்டலாம், வர்றவ பானை பிடித்தவள் பாக்கியசாலி, அதனால் இன்னும் அதிக சுப பலன் கிடைக்கலாம், நல்லாயிருக்கும்.
சரி சார், இப்ப சனியினுடைய பார்வை வேற தீர்க்கமா இருக்கு, ஜென்ம சனி வேற நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது தொழில் சார்ந்து வியாபாரத்துல இருக்கக்கூடியவங்களுடைய இந்த வருஷத்தினுடைய கால சூழல் எப்படி இருக்கும்?
இல்லை சார், இருக்கிற தொழிலை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வந்து அகலக்கால் வைக்க வேண்டாம். இருக்கிற தொழில் நிதானமாக பொறுமையாக பண்ணிட்டு வாங்க. ரொம்ப கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டாம், பொறுமையாக போங்க, பார்த்துக்கலாம்.
முதியவர்களுடைய ஆரோக்கியத்தினுடைய விஷயங்கள்ல எவ்வளவு கவனமா இருக்கணும்?
ஜாயிண்ட் பெயின் இல்லாமல் பார்த்துங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. நரம்பு பிரச்சனை இருக்கும், தலையில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதுவே நடக்கும்போது பார்த்து நடங்க, மேடு பள்ளம் பார்த்து போங்க, பொறுமையாக போங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா சனி உங்களுக்கு ஜென்மத்திலே இருக்கார். ஆகவே நரம்பு பிரச்சனைகள் தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
படிக்கிறவங்களுடைய புதிய முயற்சிகள், இல்ல தொலைதூர கல்வி, இல்ல பொது தேர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் கை கூடக்கூடிய காலமா இது?
தாராளமாக செய்யலாம்.
இந்த ஊர்லேயே நீங்கள் ஒரு ட்ரைனிங் போகிறீங்க, இல்லை நான் வெளிநாட்டில் மேல் படிப்பு போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலம்.
ஓகே.
அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தைரியமாக போங்க, நல்லாயிருக்கும்.
நல்ல சூழல் தான், நல்ல சுபகாலம் தான். ஆனாலும் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்னா என்னென்ன?
பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஜென்மத்தில் வந்து சனியும் செவ்வாயும் சேருகிறார்கள். அந்த காலகட்டத்தில் பயணத்தில் இரவு பயணமாக இருந்தாலும் சரி, பகல் பயணமாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிசிட்டி, ஃபயர், ரோடு ஆக்சிடென்ட்ஸ் இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பொறுமையாக போகணும், நிதானமாக இருக்கணும்.
ஓகே. கண்டிப்பா இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது வாழ்க்கையில வசந்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா எந்த கோவில், என்ன பரிகாரம் சார்?
திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தானம், சிவன் சன்னதியில் தூங்கா விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த விளக்கில் ஏற்ற சொல்லி சேர்த்துக்க சொல்லி சொன்னீங்கன்னா அதை விட அற்புதமான பலன் வேறு எதுவும் கிடையாது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு வஸ்திர தானம் பண்ண முடியுமோ அவ்வளோ வஸ்திர தானம் பண்ணுங்கள். இடமாற்றம், தொழில் மாற்றம், நம்பிக்கை துரோகங்கள் குறையும். உங்களாலேயே நீங்கள் வாங்கி சாப்பிட்டவங்களாலேயே உங்களுக்கு துரோகங்கள் வரும். அந்த துரோகங்கள் போகும். மன நிம்மதியும் சந்தோஷமும் வரும்.
நன்றி சார்.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்களும் சொல்லியிருக்கிறேன், பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கை என்பது சந்தோஷமாக வாழ்வதற்காகத்தான். ஜோதிடம் பார்ப்பதும் அதற்காகத்தான். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து உங்கள் ஜாதகத்தில் சுப பலனை இன்னும் நீங்கள் அதிகமாக வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு பாருங்கள். இன்னும் மீண்டும் நிகழ்ச்சிகளில் சந்திப்போம். வாய்ப்பளித்த இறைவா யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன். சர்வேஜனா சுகினோபவத்.